வாய்ஸ் ஆஃப் டிஎன் நடத்தும் திருடப்பட்ட குடியரசு கருத்தரங்கம். உரையாற்றுவோர் பரகல பிரபாகர், அரசியல் பொருளாதார வல்லுநர். ஒருங்கிணைப்பு தோழர் மருதையன். நாள் இருபத்தி மூன்று ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு. இடம் அன்பகம் தேனாம்பேட்டை. அனைவரும் வருக.
கிட்டத்தட்ட நாலு கோடி பேர் பீகாரில் வந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், பீகார்ல இருந்து பிற மாநிலங்களுக்கு போய் புலம்பெயர்ந்தவர்கள், நிரந்தரமாக புலம்பெயர்ந்தவர்கள் கிடையாது. அந்த நாலு கோடி பேருக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது லட்சம் பேருக்கு இந்த விஷயம் முதல்ல இப்படி பீகாரில் எஸ்ஐஆர்னு ஒன்று நடக்குது, உங்க நீ இனிமே பீகாரில் இதுக்கு முன்னாடி இருந்த வாக்காளர்கள்லாம் வாக்காளர் இல்லை, எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு முதல்ல இருந்து எழுத போறாங்க, இவன் கேட்குற டாக்குமெண்ட்லாம் நீ கொடுத்தாதான் நீ வாக்காளர். இஸ்லாமியர்கள் சிலர் வந்து எனுமரேஷன் ஃபார்மை ஃபில்அப் பண்ணி டவுன்லோட் பண்ணி அதை ஃபில்அப் பண்ணி எடுத்துன்னு போய் இஆர்ஓ கிட்ட கொடுக்க போயிருக்கிறாங்க, சப்மிட் பண்ண போயிருக்கிறாங்க. உங்களுக்கும் இந்த ஃபார்முக்கும் என்ன சம்மந்தம்? உங்களுக்கு எதுக்கு இங்கே வாக்குரிமை தரணும்? நீங்களாம் பங்களாதேசிங்க தானே, உங்களை வெளியேறதுக்கு தான் இந்த ப்ராசஸ் எஸ்ஐஆர் ப்ராசஸ்ன்னு வெளிப்படையாக வந்து அங்கே இருக்கிற இஆர்ஓ வந்து பேசியிருக்கிறார். அதனால் ஒரு இந்த பிஎல்ஓ சொல்ல வந்து நிர்வகிக்கக்கூடிய தலைமையில் இருக்கிற இஆர்ஓ வந்து இது வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். ஊடகவியலாளர்களாகிய நம்ம எல்லா எதிர்கட்சிகள் இவங்க எல்லாரும் வந்து இந்த தேர்தல் ஆணையர்களை, தேர்தல் அதிகாரிகளை, எல்லா மாநிலத்திலும் இருக்கிற தேர்தல் அதிகாரிகளை, தலைமை அதிகாரி உட்பட இவங்கெல்லாம் தேச விரோதிகள்னு அறிவிக்கணும். ஒவ்வொருத்தன் பேரையும் போட்டு இவெல்லாம் தேசத்துக்கு விரோதமாக செயல்பட்டுருக்கிறான், ஜனநாயகத்தை கொன்னு இருக்கிறான், அரசியலமைப்பு சட்டம் அந்த பவரை கொடுத்ததோ அது எல்லாமே இன்னைக்கு வந்து பாஜகவால் விலைக்கு வாங்கப்பட்டது, வளர்க்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் ஒரு தேர்தல் இது எப்படி நடத்தும் அப்படின்றது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருச்சு. இந்த தேர்தலை நடத்திய இந்த தேர்தல் அதிகாரியை தண்டிக்காம இதில் ஒரு முழு விசாரணை நடத்தாம இன்னொரு தேர்தலுக்கு கோஆப்ரேட் பண்றது வந்து தானா தற்கொலை பண்ற ஒரு சமம் தான் இங்கே நாட்டில். பீகாருக்கு அதாவது இங்கே பெரும் பெரு இங்கே பெருசாக தமிழ்நாட்டில் பேசும் பொருளாக ஆகிறதுக்கு முன்னாடியே பீகாரில் வந்து எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிறப்பு தீவிர திருத்தம் வாக்காளர் பட்டியலில் நடந்துருக்க நடந்திருந்திருக்காங்க. ஜூலை ஜூன் இருபத்தி நாலு இருபத்தஞ்சிலேருந்து ஜூலை இருபத்தஞ்சுக்குள்ளே அதை நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. நாங்கள் அந்த நடத்தி முடிக்கிறதுக்குள்ளேயே போகணும். அது எப்படி நடக்குது, ஃபார்ம் எல்லாருக்கும் எல்லாரும் ஃபில் பண்ணியிருக்கிறாங்களா, எல்லாரும் அதை அணுகிற மாரி இருக்குதா, இவங்க கொடுக்குற டாக்குமெண்ட் கேட்டிருக்கிற டாக்குமெண்ட்லாம் கொடுக்குற நிலையில் மக்கள் இருக்கிறாங்களா அப்படின்றத நேரடியாக தெரிஞ்சுக்கணும். அந்த ப்ராசஸ் முடியறதுக்குள்ளே போய் எடுக்கணுன்றதுக்காக முயற்சி பண்ணி ட்ரைப் சார்பாகவும் அரண்செய் சார்பாகவும் நானும் கரிகாலனும் ஒரு சதீஷ் தோழரும் வந்து அங்கே போயிருந்தோம். போனதில் அங்கே இருக்க மக்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் பொதுவாக எல்லாரும் ஒரே மாதிரி சொன்ன வார்த்தை என்னென்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் வாக்காளர்கள் இந்த நாட்டை யார் ஆள வேண்டும், தங்களை யார் ஆள வேண்டும் என்பதை முடிவு செய்திருந்தார்கள். இந்த எஸ்ஐஆரின் மூலம் இதுக்கு பிறகு இந்த அரசு பாஜக கட்சி யார் வாக்களிக்க வேண்டும் அப்படின்றத வந்து முடிவு செய்யறதுக்கான ஒரு விஷயமாக தான் இந்த எஸ்ஐஆரை வந்து இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களை, அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய சிறுபான்மையர்களை, அவங்க அவங்களால பாதிக்கப்பட்டிருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள், இவங்க எல்லாரையுமே வந்து இந்த வாக்காளர் பட்டியலிருந்து வெளியேற்றுவது அப்படின்றத இதோட நோக்கன்றதை அங்கே இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் ஒரே மாரி ஒரே வர அலைவரிசையில் எல்லாருமே இதை எங்ககிட்ட பகிர்ந்துட்டாங்க. லிபரேஷன் கட்சியாக இருக்கட்டும், ஆர்ஜேடியாக இருக்கட்டும், இப்படி எல்லா கட்சிகளும் வந்து அதை எங்ககிட்ட பகிர்ந்துட்டாங்க. அது அப்படி தான் உண்மையும் களத்தில் களத்தில் அந்த ப்ராசஸ் நடந்தது. அதோட மக்களோட அனுபவத்தை நாங்கள் அங்கே கேட்கும் போதும் அதுதான் உண்மைன்றதும் எங்களுக்கும் புரிஞ்சிருந்தது. ஏ இப்போ ஹோட் சோரின்னு சொல்லி ராகுல் காந்தி இந்தியா முழுக்க ஒரு நெருப்பை பற்ற வச்சிருக்கிறாரு. இது எவ்வளோ பெரிய குற்றம் தேர்தல் ஆணையம் நடத்தினது. தேர்தல் ஆணையத்தோட வேலை ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் அத்தோடு மட்டும் கிடையாது. இந்திய நாட்டிற்கும் பிற நாடுகளுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனை நடத்துறது மட்டும் இங்கே இருக்கிற இந்திய தேர்தல் ஆணையத்தோட வேலை கிடையாது. இங்கே இதுக்கு முன்னாடி தேர்தலில் வரி செலுத்தினவங்க, குறிப்பிட்ட அளவுக்கு சொத்து வச்சுருந்தவங்க, அரசியலமைப்பு சட்டம் வரத்துக்கு முன்னாடி இவங்களாம் தான் வாக்கு செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அப்படி முடியாது. இங்கே வந்து வர்ணாசிரம அடிப்படையில் ஒரு படிநிலை இருந்தது. அந்த படிநிலையில் ஒன்றாவது படி ரெண்டாவது படி கீழே இருக்க யாருக்குமே, அந்த படிநிலைக்கும் வெளியில் இருக்கிற பஞ்சமர்கள் யாருக்குமே இங்கே அரசியல் உரிமையும் கிடையாது, எந்த உரிமையும் கிடையாது. வாழ உரிமையற்ற ஒரு ஜீவராசிரிகளை தான் இவங்கெல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போது அவங்களுக்கெல்லாம் எல்லாமே இங்கே அனுபவிக்கணும், கல்வி அனுபவிக்கணும், எல்லாமே இங்கே அனுபவிக்கணும்னா முதல் அவங்களுக்கு வாக்கு செலுத்துகிற தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த உரிமை வரணும். அப்படின்ற அடிப்படையில் தான் அந்த கூடுதல் பொறுப்பு யாருக்கு இருக்குது, அதை செய்ய வேண்டிய பொறுப்பு அவங்கெல்லாம் வாக்காளர் பட்டியலுக்குள்ளே வரணும், அவங்கெல்லாம் வாக்கு செலுத்துகிற அந்த எக்ஸ்பீரியன்ஸை செய்யணும், அவங்களும் இந்த தேர்ந்தெடுக்கிற பொறுப்பில் இருக்கணுன்றதை உத்தரவாதப்படுத்த வேண்டியதே எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தான். அம்பேத்கர் வந்து அவங்க தான் இவங்கள இந்த வாக்குரிமையோட காவலர்கள் வந்து இந்திய தேர்தல் ஆணையர்கள் தான்றதை சொல்லியிருக்கிறாரு. அவங்க பயாஸ்டாக இருக்கக்கூடாது, யாராலையும் மிரட்டப்பட்டிருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்கள அவங்களுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் பவரை வந்து அம்பேத்கர் கொடுத்துருக்கிறாரு. யார் கொடுத்தாரோ, யார் அந்த பவரை கொடுத்தாரோ அந்த பவரை வச்சே அவரோட கனவை சதிச்சிட்டு இருக்குது இன்னைக்கு தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாதா? ஜாதி சர்டிஃபிகேட்டு, சொத்து வரி certificate, income tax certificate, passport, இதெல்லாம் வந்து நீ வாக்குரிமை செலுத்துறதுக்கு இதில் எதனா ஒன்று காமிச்சாதான் நீ எலிஜிபிள்னு சொன்னால் இதனால் எவ்வளோ லட்சம் பேர் வெளியேற்ற, எவ்வளோ கோடி பேர் வெளியேற்றப்படுவார்கள்ன்றது கே தேர்தல் ஆணையம் தெரியாதா? இது வந்து இங்கே நிலஞ்சாதர்கள், ஆதிக்க சாதியினர்கள் மக்களை அதிகாரம் நோக்கி அதிகாரத்தை நோக்கி பயணிக்கவே விட மாட்டாங்க, அவங்க தடுப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து நீ அவங்கள கொண்டு வந்து வாக்கு சாவடி கொண்டு வந்து சேர்க்கறது தேர்தல் கமிஷனோட வேலை. அதுக்காக தான் நீ வந்து வாக்காளர் பட்டியலை வந்து தயாரிக்கிறதும் வருஷம் வருஷம் அதை அப்டேட் பண்ண வேண்டியதுன்றதும் தேர்தல் ஆணையத்தோட தலையாய கடமை. இவங்க யாருமே ஆதிக்க சாதியினரோ இல்லை பெரும்பான்மை மதம்னு சொல்லக்கூடிய அதோட ஆதிக்கவாதிகளோ யாருமே இவங்க வாக்கு செலுத்துறதை தடுக்கக்கூடாது, இவங்க யாருக்கு வாக்கு செலுத்தணுன்றதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக அதை செய்ய வேண்டிய முதல் பொறுப்பு வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு. அப்படி இருக்கும்போது ஏழை மக்கள், படிப்பறிவு இல்லாத மக்கள், பொருளாதார சக்தி இல்லாத மக்கள், இவங்க கேட்குற டாக்குமெண்ட் எதையுமே கொடுக்க முடியாது. இவங்க எல்லாருமே வெளியேற்றப்படுவார்கள். வெளியேற்றப்படணுன்றது தான் மோடி அரசாங்கத்தோட நோக்கம். அதை செஞ்சிருக்கிறது தான் இந்த ஈசி.
கிட்டத்தட்ட நாலு கோடி பேர் பீகாரில் வந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், பீகார்ல இருந்து பிற மாநிலங்களுக்கு போய் புலம்பெயர்ந்தவர்கள், நிரந்தரமாக புலம்பெயர்ந்தவர்கள் கிடையாது. அந்த நாலு கோடி பேருக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது லட்சம் பேருக்கு இந்த விஷயம் முதல்ல இப்படி பீகாரில் எஸ்ஐஆர்னு ஒன்று நடக்குது, உங்கள் நீ இனிமே பீகாரில் இதுக்கு முன்னாடி இருந்த வாக்காளர்கள்லாம் வாக்காளர் இல்லை, எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு முதல்ல இருந்து எழுத போகிறாங்க, இவன் கேட்குற டாக்குமெண்ட்லாம் நீ கொடுத்தாதான் நீ வாக்காளர். பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட எல்லா மக்களையும் இந்த டாக்குமெண்ட்டை கேட்கறது மூலியமா, இதை நீ கொடுக்கறது மூலியமா தான் நீ உன் வாக்கு செலுத்த முடியும் அப்படின்னு சொல்றது மூலியமா இந்த வாக்கு உரிமையிலிருந்தே அவங்களை வெளியேற்ற வேலையை செய்கிறாங்க. ஒரு பக்கம் பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஏழை மக்கள், புலம்பெயர்ந்த மக்கள்னா, இன்னொரு பக்கம் நேரடியாக இஸ்லாமியர் மக்கள். அங்கே இருந்த சிபிஐஎம்எல் லிபரேஷன் அமைப்பு சேர்ந்த சட்டமன்ற குழு தலைவர் அவர் வந்து எங்ககிட்ட பகிர்ந்துட்டார். ஒரு பகுதி, அந்த பேர் மறந்துட்டேன், அங்கே இஸ்லாமியர்கள் கணிசமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி போஜ்பூர். அந்த பகுதியில் இஸ்லாமியர்கள் சிலர் வந்து எனுமரேஷன் ஃபார்மை ஃபில்அப் பண்ணி டவுன்லோட் பண்ணி அதை ஃபில்அப் பண்ணி எடுத்துகிட்டு போய் இஆர்ஓ கிட்ட கொடுக்க போயிருக்கிறாங்க, சப்மிட் பண்ண போயிருக்கிறாங்க. உங்களுக்கும் இந்த ஃபார்முக்கும் என்ன சம்மந்தம்? உங்களுக்கு எதுக்கு இங்கே வாக்குரிமை தரணும்? நீங்களாம் பங்களாதேசிங்க தானே, உங்களை வெளியேறதுக்கு தான் இந்த ப்ராசஸ், எஸ்ஐஆர் ப்ராசஸ்ன்னு வெளிப்படையாக வந்து அங்கே இருக்கிற இஆர்ஓ வந்து பேசியிருக்கிறார். அதனால் ஒரு இந்த பிஎல்ஓ சொல்ல வந்து நிர்வகிக்கக்கூடிய தலைமையில் இருக்கிற இஆர்ஓ வந்து இது வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு. இப்போ நேரடியாக இது இது ஒரு இடத்த மட்டும் கிடையாது, மக்களுக்கு அசிஸ்ட் பண்ண அங்கே போன என்ஜிஓஸ், கட்சிகள், இவங்க எல்லாருக்கிட்டையும் அப்படி ஒரு அனுபவம் இருக்குது. பிஎல்ஓஸும் சொல்லியிருக்காங்க, இஆர்ஓஸும் சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப மெனக்கெடுவாங்களே இந்த டாக்குமெண்ட்லாம் இல்லைன்னா சார் பண்ணுறோம், இதை பற்றி நீ ஏன் கவலைப்படுறீங்க, இதோட இன்டென்ஷனே வேறு, எல்லாருக்கும் வந்துடும், யாருக்கு வரக்கூடாதுன்றதை நாங்கள் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டோம், அவங்களுக்கு வராதுன்றதை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க. அப்போது இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு என்ன வேலை கொடுத்ததோ, யாரெல்லாம் யாருக்கெல்லாம் வாக்குரிமை பறி போயிடக்கூடாது, யாருக்கெல்லாம் அதிகாரத்தில் வந்து பங்களிப்பு வந்து போயிடக்கூடாது, அவங்க எல்லாரும் அதிகாரத்துக்குள்ளே வரணும்னு என்ன நோக்கத்துக்காக குறிப்பாக சொல்லப்பட்டதோ அந்த நோக்கத்தையே சதைச்சி, அந்த ஆன்மாவையே சதைச்சி இன்னைக்கு தேர்தல் கமிஷன் பார்த்த வேலைன்றது ஒரு தேச விரோத வேலை. ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர், அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஒரு தேர்தல் அதிகாரிகளை நாங்கள் விட மாட்டோம், ஆட்சிக்கு வந்தால் எல்லாரையும் தண்டிப்போம்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி மறுபடியும் மாறும், அது எப்படி நடக்கும்ன்றதா தெரியல. ஆனால் மக்களாகிய நம்ம, ஊடகவியலாளர்களாகிய நம்ம, எல்லா எதிர்கட்சிகள், இவங்க எல்லாரும் வந்து இந்த தேர்தல் ஆணையர்களை, தேர்தல் அதிகாரிகளை, எல்லா மாநிலத்திலும் இருக்கிற தேர்தல் அதிகாரிகளை, தலைமை அதிகாரி உட்பட இவங்கெல்லாம் தேச விரோதிகள்னு அறிவிக்கணும். ஒவ்வொருத்தன் பேரையும் போட்டு இவெல்லாம் தேசத்துக்கு விரோதமாக செயல்பட்டுருக்கிறான், ஜனநாயகத்தை கொன்னு இருக்கிறான் அப்படின்னு நம்ம அறிவிக்க வேண்டியது. ஒரு ஒருத்தன் பேரையை போட்டு அறிவிக்க வேண்டியது இருக்குது. இது இப்போ நீதிமன்றத்தில் வந்து நடந்துட்டு இருக்குது. அது இது இதுக்கு மேலே இந்தியா முழுக்க தேர்தல் ஆணையம் அம்பலம் போட்டிருக்குது, தேர்தல் ஆணையம் நடவடிக்கை சந்தி சிரிக்குது, பாஜகவை எப்படி ஜெயிக்க வச்சிருக்கிறான்றது எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. இந்த எந்த உணர்வும் இந்த எந்த சூழலும் கோர்ட்டுக்குள்ள, சுப்ரீம் கோர்ட்டுக்குள்ள வெளிப்படலை. இங்க இருக்கிற ஊடகங்கள் வந்து கெடு கொடுத்துட்டாங்க. மூணு நாளில் வந்து அறுபத்தஞ்சாயிரம் நபர்கள் நீக்கி, அறுபத்தஞ்சு லட்சம் நபர்கள் நீக்கி இருக்கிறீங்களே, அவங்க யாருன்னு லிஸ்ட் கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க, தக்க பதிலடி, மூணு நாள் கெடு அப்படின்னு நியூஸ் போடுறாங்க. ஆனால் அந்த நீங்கள் அந்த நடந்த ஆர்கியூமெண்ட்ஸு, நீதிபதிகள் கொடுத்த அப்சர்வேஷன்லாம் படிச்சீங்கன்னா அப்படி இல்லை. அது ரெண்டே ரெண்டு அப்சர்வேஷன், நேரம் கருதி நான் முடிக்கிறேன். ரெண்டே ரெண்டு அப்சர்வேஷன் மட்டும் சொல்லி முடிக்கிறேன். பொதுவாக பல கோர்ட்டில் வந்து பல கேஸில் வந்து முன்னாடியே அபாய சங்கு ஊதிடுவாங்க அப்சர்வேஷன்ற பேரில் நீதிபதிகள், இதான்ப்பா வரப்போகுது உஷாராய்க்கங்கன்ட்டு. அப்படி சொன்ன ரெண்டு அப்சர்வேஷன் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் சொல்கிறாரு, this case of this is a case of trust deficiency, that's all. இப்படி சொல்கிற ஒரு நீதிபதி கிட்ட இந்த கேஸில் என்ன தீர்ப்பு வரும் பாருங்க. இது வாக்குரிமையை பறிக்குது, குடியுரிமையை பறிக்குது, மக்களை வந்து அல்லோல் பட வைக்குது. அரிசியை விற்றுலாம் எடுத்துன்னு வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுக்கு ரேஷன் கடையில் ரேஷன் வாங்குற அரிசியை விற்று அந்த அரிசியை விற்று அதில் நூறுரூவா வாங்கி ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அப்படி அல்லோல் போட்டுருக்கிறாங்க மக்கள். இஸ்லாமியர் மக்கள் வந்து பயத்தில் இருக்கிறாங்க, எங்களெல்லாம் தூக்கிடுவாங்கன்னு சொல்லி ஆணித்தனமாக அவங்களே நம்புறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கிற சூழலில் இந்த கேஸை, எஸ்ஐஆர் கேஸை, இது வந்து ஒரு நம்பிக்கை குறைபாடு தவிர வேற எதுவும் கிடையாது, இந்த ப்ராசஸில் வேற எதுவும் பிரச்சனை கிடையாதுன்னு அப்சர்வேஷனில் சூரியகாந்த், ஜஸ்டிஸ் சூரியகாந்த் சொல்கிறாரு. இன்னொரு நீதிபதி நடத்துகிற இன்னொரு நீதிபதி பக்ஷி, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஜார்க்கண்டில் வந்து இதுக்கு முன்னாடி எஸ்ஐஆர் நடத்தப்படுது, குடியுரிமை சோதனை நடத்தப்படுது, அப்போ வெறும் ஏழு டாக்குமெண்ட் தான் கேட்டாங்க, இப்போ ஏழு டாக்குமெண்ட்டில் ஒரு டாக்குமெண்ட் தான் கொடுன்னு கேட்டாங்க, இப்போ வந்து பதினோரு டாக்குமெண்ட்டில் ஒரு டாக்குமெண்ட் கொடுன்னு கேட்குறாங்க. பார்த்தீங்களா, டாக்குமெண்ட் அதிகரிச்சிட்டாங்க, அப்போ அதிக பேர் வாய்ப்பு வந்து விரிவடையுது, நிறைய பேர் உள்ளே வரலாம்ல அப்படின்னு சொல்லி இது இது வந்து ஒரு ஓட்டர் ஃப்ரெண்ட்லி இந்த அணுகுமுறை, எஸ்ஐஆரோட எலெக்ஷன் கமிஷனோட இந்த எஸ்ஐஆர் அணுகுமுறைன்றது ஓட்டர் ஃப்ரெண்ட்லி அப்படின்னு சொல்லி இன்னொரு நீதிபதி அப்சர்வேஷன் பேரில் என்று சொல்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு தீர்ப்பு என்ன வரப்போகுதுன்னா அதுதான், ஏற்கனவே ஆதார் ஏற்றுக்கணும்னு சொன்னாங்க, சொல்ல முடியாது, ஏற்றுக்க முடியாதுன்னு அறிவிச்சிட்டாங்க. இந்த லிஸ்ட்டு வந்து எப்படியும் ஒரு டுபாகோர் லிஸ்ட்டு. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கிட்ட பீகாரில் நடத்தப்பட்ட அந்த சர்வேல இருந்து ஒரு டேட்டா கிடையாது. பாதி பேருக்கு மேலே ஃபார்ம் ஃபில்அப் பண்ணல, ஏழு கோடி பேருக்கு மேலே ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி நாங்கள் முடிச்சிட்டோம், ஏழு பேருக்கு மேலே கொடுத்துட்டோம்னு சொல்கிறாங்கல்ல, அப்படி ஒரு டேட்டாவே அவங்ககிட்ட கிடையாது. அறுபத்தஞ்சு லட்சம் பேரை ஒதுக்கி இருக்கிறாங்களா, அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் யாருன்ற டேட்டாவும் அவங்ககிட்ட கிடையாது. அதெல்லாம் பொய் கணக்குகள், யாரை வேணாலும் அதுக்குள்ளே ஃபில் பண்ணுவான். செப்டம்பர் முப்பது அவன் ஒரு டேட்டா தருவான், அதுதான் டேட்டா. நீதிமன்றம் சொல்லிட்டு இருக்குது, பூஜாரி காட்டு இருக்குது, மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்ததுன்னா நான் அவ்வளோதான், நான் டென்ஷன் ஆயிருவேன்னு சொல்லிட்டு இருக்குது. அவன் குடியுரிமையை சேதி சோதிக்கிறதே தப்பு. அதை வந்து பெட்டிஷனில் ஒரு ப்ரேயர் இருக்குது, அந்த ப்ரேயரை கண்டுக்காம குடியுரிமை சேர்ந்துக்கிறதுல பதினோரு டாக்குமெண்ட் வருது, போன வாட்டி ஏழு டாக்குமெண்ட் வந்து பதினோரு டாக்குமெண்ட் வருதுன்னு அந்த ப்ரேயரே பைபாஸ் பண்ணி ஒரு அப்சர்வேஷனை நீதிமன்றம் கொடுக்குது. இப்போ நீதிமன்றமும் இந்த விஷயத்தை கைவிட்ட நிலைமையில தான் இருக்குது. ஊடகங்கள் ஆனால் அதை அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறது கிடையாது. நீதிபதிகள் கண்டெம்ட் ஆனாலும் அது இசிஐ தரப்புல இருந்து ஒரு அட்வொகேட் பேச வேண்டிய அவசியமே இல்லை, அங்கே வாதாட வேண்டிய அவசியமே இல்லை. அப்சர்வேஷன்ற பேரில் எல்லா பாயிண்ட்டும் அழகாக அவங்களே சொல்லிட்டு போகிறாங்க. அப்போது ஏற்கனவே இங்கே இருக்கிற ஜனநாயக நிலை தூண்கள் எல்லாமே எதெல்லாம் மக்களுக்கு வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் பேரில் இண்டிபெண்டன்ட் பாடியாக வச்சாங்களோ, அரசியலமைப்பு சட்டம் அந்த பவரை கொடுத்ததோ, அது எல்லாமே இன்றைக்கி வந்து பாஜகவால் விலைக்கு வாங்கப்பட்டது, வளர்க்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் ஒரு தேர்தல் இது எப்படி நடத்தும் அப்படின்றது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருச்சு. இந்த தேர்தலை நடத்திய இந்த தேர்தல் அதிகாரியை தண்டிக்காமல், இதில் ஒரு முழு விசாரணை நடத்தாமல் இன்னொரு தேர்தலுக்கு கோஆப்ரேட் பண்ணுறது வந்து தானாக தற்கொலைக்கு பண்ணுற ஒரு சமம் தான் இங்கே நாட்டில். அப்போது இன்னொரு தேர்தலை இந்த நாடு நடத்தணும்னா இந்த தேர்தல் அதிகாரிகள்லாம் தண்டிக்கப்படணும். அது என்ன நடந்தது, டிஜிட்டல் டாக்குமெண்ட் எல்லாருக்கும் வந்தாகணும், அந்த விசாரணை நடந்தாகணும். அப்படி நடக்க விடாத, அப்படி நடந்தால் தான் தேர்தல் நடக்கும் அப்படின்ற ஒரு நிலைமையை வந்து எதிர்கட்சிகள் உருவாக்கணும், மக்கள் உருவாக்கணும். எதிர்கட்சிகள் ரோட்டில் இறங்கிட்டாங்க, மக்கள் ரோட்டில் இறங்கிருக்கு. இந்த சூழல் இருந்து தான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. இது அம்பேத்கர் சொன்னார், மனு கொளுத்தும் போது சொன்னார், மனு இதை கொளுத்தும் போது மனுன்னு ஒரு ஒருத்தனுக்கு உருவம் இருந்து அவன் இருந்தால் அவனே கொளுத்திருப்பான்னு. இந்த இங்கே எந்த ஆன்மால இந்த அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டதோ அந்த ஆன்மா உருவப்பட்டு ஒரு ஒரு துறையில் அந்த ஆன்மா உருவப்பட்டு வெறும் எலும்பு கூட தான் மிஞ்சிருக்குது. இது என்னைக்கு வேணால் அவனோட இந்து இந்து ராஷ்டிரத்துக்காக அது அந்த எலும்பு கூட தட்டுறது அவனுக்கு ஈஸி. இந்த ஆன்மாவை மீட்கணும்னா இதை இவங்களை அடிப்பணியை வைக்காம தேர்தல் எதிர்கொள்றதுன்றது தற்கொலைக்கு சமம். இந்த இதில் தான் அதை புரிஞ்சுக்கணும்னு நான் கருதுறேன். வாய்ப்புக்கு நன்றி.